குமரி கண்டம் இந்திய பெருங்கடலுக்கு அடியில மறைஞ்சிருக்கிற தமிழர்களோட வரலாறுன்னு கூட சொல்லலாம். இது பண்டைய தமிழர் நாகரிகத்தோட ஒரு முக்கியமான நிலப்பகுதின்னு கூட சொல்லப்படுது. குமரி கண்டம் அந்த காலத்துல குமரி நாடாகவும் அழைக்கப்பட்டது. 19th செஞ்சுரியில உள்ள ஐரோப்பியா, அமெரிக்கால உள்ள இதை பத்தி ஆராய்ச்சி பண்ற அறிஞர்கள்லாம் இந்திய பெருங்கடலுக்கு அடியில ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு மூழ்கி இருக்கலான்றதை கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கு லெமூரியான்ற பேருமே வச்சாங்க. நம்ம பண்டைய தமிழ் இலக்கியங்கள்ல இப்படி ஒரு நிலப்பகுதி உண்மையாவே இருந்ததாகவும் பாண்டியர்களோட புராண கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இப்ப இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அப்போ குமரி கண்டத்தை ஆட்சி செஞ்சிட்டு இருந்த பாண்டியர்கள் தமிழ் இலக்கிய கவிஞர்களால உருவாக்கப்பட்ட 2 சங்கங்கள் அங்க இருந்ததாகவும், தமிழ் மொழி கலாச்சாரம் இது ரெண்டுமே பழங்காலத்துல முதல் முதல்ல குமரி கண்டத்திலிருந்து தான் உருவானதாகவும், இது அவ்வளவு ஈஸியா நிரூபிக்க முடியாத மாதிரி இந்திய பெருங்கடல மூழ்கி இருக்கதாகவும் சொல்லப்படுது. குமரி கண்டம் இந்திய பெருங்கடலுக்கு அடியில மூழ்கி இருக்கலாம் அப்படின்னு 1960ல ஆராய்ச்சியாளர்கள்லாம் ஒரு பெரிய குமரி கண்டம் இந்திய பெருங்கடலுக்கு அடியில மூழ்கி இருக்கலாம்னு சந்தேகப்பட்டு அந்த மூழ்கி இருக்கிற குமரி கண்டத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக முதல் முதல்ல கப்பலை எடுத்துட்டு போய் கடலுக்கு அடியில அல்ட்ராசோனிக் ப்ரூமிங் ஆராய்ச்சி மூலமா தென்பகுதியில கடலுக்கு அடியில ஒரு மிகப்பெரிய மலைத்தொடரே இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1960ல இருந்து 70 வரைக்கும் பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு குமரி கண்டம் இப்படிதான் இருக்க முடியும்னு ஒரு மேப்பையுமே ரெடி பண்றாங்க. அந்த மேப்பை தான் இப்ப வரைக்குமே நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். குமரி கண்டம் கிட்டத்தட்ட 2000 மைல் நிலப்பரப்பு கொண்டதாகவும் சொல்லப்படுது. சுமார் ஒரு 8000 வருஷத்துக்கு முன்னாடி இயற்கை சீற்றங்கள்னாலையும் கடல் நீர் மட்ட உயர்வுனாலையும் இது மாதிரி ஏகப்பட்ட காரணங்களால குமரி கண்டம் கடலுக்கு அடியில மூழ்கி இருக்கலாம்னு சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. 1890 வரைக்கும் குமரி கண்டம் லெமூரியான்னு மட்டும்தான் அழைக்கப்பட்டு வந்துட்டு இருந்துச்சு. 1890க்கு அப்புறம் அறிமுகமான தமிழ் எழுத்தாளர்கள் லெமூரியான்னு அழைக்கப்படுற தமிழர்கள் வாழ்ந்த கண்டத்தை தமிழ் சொல்லுக்கேத்த மாதிரி மாத்தி அமைச்சாங்க. 1903ல பரிதிமாற் கலைஞர் தமிழ் மொழியின் வரலாறுன்ற அவரோட புத்தகத்துல முதன் முதல்ல லெமூரியா கண்டத்தை தமிழ்ல குமரி கண்டம்னு குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் 1930கள்ல இருந்து லெமூரியா கண்டத்தை தமிழர்கள் குமரி கண்டம்னு அழைக்க தொடங்குறாங்க. ஆனா தமிழ் எழுத்தாளர்கள் குமரி கண்டத்தை பல பெயர்கள் அழைச்சாங்க. 1912ல சோமசுந்தர பாரதி கருப்பொருளாக கொண்ட தமிழகம்னு குமரி கண்டத்தை குறிப்பிட்டிருக்காரு. வேறு சில தமிழ் எழுத்தாளர்களும் சம்புத்தீவு என்ற பொருள் கொண்ட நாவலந்தீவுன்னு வேறு சில தமிழ் எழுத்தாளர்களால குமரி கண்டம் அழைக்கப்பட்டது. குமரி கண்டத்தோட மிகப்பெரிய நிலப்பரப்பு கடலுக்கு அடியிலேயே மூழ்கிடுச்சு அப்படின்னு ஏகப்பட்ட புராண கதைகளையும் சொல்லப்பட்டிருக்கு. பாண்டியர்கள் ஆண்ட இந்த மண் ஒரு பெரிய சுனாமியால கடலுக்கு அடியிலேயே மூழ்கி இருக்கலாம் அப்படின்னு அந்த காலத்திலேயே நக்கீர புலவர் ஒரு விளக்க உரையை கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம ஆரம்ப கால தமிழ் வம்சமான பாண்டிய மன்னர்கள் 3 இலக்கிய சங்கங்களை நிறுவியதாகவும் சொல்லப்படுது. முதல் சங்கம் தென்மதுரை என்ற நகரத்துல 4400 ஆண்டுகள் செழித்து வளர்ந்ததாகவும், இதுல 549 கவிஞர்களோட அந்த கவிஞர்கள்ல அகஸ்தியரும் உட்பட்டு சிவன், குபேரன், முருகன் போன்ற கடவுள்களை வழிபட்டதாகவும், இரண்டாவது சங்கம் கபாடபுரம்ன்ற நகரத்துல 3700 ஆண்டுகள் நீடித்து 59 கவிஞர்கள் இதுல கலந்துகிட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த ரெண்டு நகரங்களும் கடலுக்கு அடியில மூழ்கிட்ட அப்புறம் இதன் விளைவா இந்த ரெண்டு சங்கங்கள்ல உருவாக்கப்பட்ட அனைத்து படைப்புகளும் அறியப்படாமலேயே இழந்தன. மூன்றாவது சங்கம் உத்தர மதுரை, அதாவது வடக்கு மதுரையில் நிறுவப்பட்டு 1850 ஆண்டுகள் நீடித்ததாகவும் சொல்லப்படுது. அகிலத்திரட்டு அம்மானைன்ற அய்யாவழி மதத்தினரின் நூல்ல குமரிக்கண்டம் 152 மைல்கள் தெற்கே விரிந்து காணப்பட்டதாகவும் அதுல 16,008 வீதிகள் இருந்ததாகவும் இந்த நூல்ல சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த குமரிக்கண்டத்துல சித்தர்கள் வாழ்ந்ததாகவும் சான்றுகளும் இருக்கு. அந்த சித்தர்கள் யார் யாருன்னா காக்க புசுண்டர், இவர் மேருமலையில சிரஞ்சீவியாக இருந்ததாக சொல்லப்படுது. அகத்தியர், போகர், மகாவதார பாபா போன்ற சித்தர்கள் குமரிக்கண்டத்துல வாழ்ந்ததாகவும் இப்ப வரைக்குமே நம்பப்படுது. குமரிக்கண்டம் இந்திய பெருங்கடலுக்கு அடியில மூழ்கிடுச்சுன்னு எழுதின தமிழ் எழுத்தாளர்கள் எல்லாருமே இந்த நிலைமையில இந்த தேதியில தான் குமரிக்கண்டம் மூழ்கிடுச்சுன்னு யாருமே குறிப்பிடல. அதுக்கு பதிலா ஒரு காலத்துல இல்லைன்னா பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புன்ற வார்த்தையை தான் பயன்படுத்துறாங்க. இதோட பல எழுத்தாளர்கள் குமரிக்கண்டம் நிலம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா படிப்படியா கடலுக்குள்ள மூழ்கிட்டதா சொல்றாங்க. 1991 தமிழ்நாடு அரசின் தமிழ் சொற்பிறப்பியல் அகராதி திட்டத்தின் தலைமையில இருந்த திரு மதிவாணன் குமரிக்கண்டம் நாகரிகம் கிமு 50,000கள்ல செழித்து வாழ்ந்ததாகவும் அதுக்கப்புறம் கிமு 16,000கள்ல மூழ்கிட்டதாகவும் இவரோட ஆசிரியரான தேவநாய பாவனரோட கருத்தையும் முன் வச்சுதான் இவர் இப்படி சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் குமரிக்கண்டம் இருக்குன்றதை யாருமே முழுமையா நிரூபிக்காததுனால குமரிக்கண்டம் இப்ப வரைக்குமே இருக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கையாகவும் வதந்தியாகவும் மட்டும்தான் இப்ப வரைக்குமே இருந்துட்டு இருக்கு. குமரிக்கண்டத்தை பத்தி முழுமையா ஆராய்ச்சி செய்யறதுக்கு கடலுக்கு அடியில 15,000 அடிக்கு மேல போக வேண்டியது இருக்கும். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பூம்புகார் கடலுக்கு அடியில செய்யப்பட்ட ஆராய்ச்சி மூலமா பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்கள் வாழ்ந்ததாகவும் தமிழர்களோட வியக்க வைக்கிற கட்டிடக்கலையும் கடலுக்கு அடியில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை இன்னும் முழுமையா ஆராய்ச்சி செஞ்சா தமிழர்களை பத்தின ஏகப்பட்ட வியக்க வைக்கிற ஆதாரங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழர்களோட ஏகப்பட்ட வரலாறு நமக்கு தெரியாம மறைக்கப்பட்டுடுச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சேரர், சோழர், பாண்டியரோட ஆட்சியா இருக்கட்டும், இந்திய பெருங்கடலுக்கு அடியில மூழ்கி கிடக்கிற குமரி கண்டமா இருக்கட்டும், இப்ப வரைக்குமே பல உலக நாடுகள்லாம் பார்த்து வியந்துட்டு இருக்க நம்ம முன்னோர்களோட கட்டிடக்கலையா இருக்கட்டும், இவ்வளவு ஏன் இப்ப இருக்கிற இந்தியா, பாகிஸ்தான் இந்த ரெண்டு முழு நாட்டையும் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த முகலாய பேரரசா இருக்கட்டும், மௌரிய பேரரசா இருக்கட்டும், சந்திரகுப்த பேரரசா இருக்கட்டும், இது மாதிரி ஏகப்பட்ட மன்னர்கள் இந்தியா, பாகிஸ்தான் இந்த ரெண்டு முழு நாட்டையுமே ஆட்சி செஞ்சும் தமிழ்நாட்டை மட்டும் அவங்களால தொட கூட முடியல. அதுக்கான காரணம் அப்ப தமிழ்நாட்டை சேரர், சோழர், பாண்டியர் இவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இது மாதிரி தமிழர்களோட ஏகப்பட்ட வியக்க வைக்கிற வரலாறுலாம் இப்ப வரைக்குமே மறைக்கப்பட்டுட்டு தான் இருக்குன்றது தான் ஒரு வேதனையான உண்மை. இது மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.